தனுஷோட இயக்கத்தில் idli kadai அப்படின்ற படம் ரொம்ப பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட இப்போ காத்துக்கிட்டு இருக்கு. ரீசன் இல்லைன்னா இந்த படத்தை ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணுறோம், டேட்டெல்லாம் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனால் சடால்னு இந்த படத்தில் இன்னும் வேலைகள் முடியல, அதனால தள்ளி வைக்க வேண்டிய சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லி அக்டோபர் 1ஆம் தேதி இந்த படத்தை டெஃபினட்டாக ரிலீஸ் பண்ணுறோன்னு ப்ராமிஸ் பண்ணி இந்த படத்தையும் தள்ளி வச்சாங்க. அண்ட் இந்த கேப்லேயே தனுஷ் ஹிந்திலேயும் ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அதுவும் நமக்கு தெரிஞ்சது தான். ஆனால் 1ஆம் தேதி கண்டிப்பாக இதை ரிலீஸ் பண்ணி ஆகணும். ஈவன் இதெல்லாம் அருண் விஜய், பார்த்திபன், ராஜ்கிரண் அப்படின்னு எக்கச்சக்கமான நடிகர்கள் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அதனால இந்த படத்துடைய எக்ஸ்பெக்டேஷனும் ஏறி நிற்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வரிசையில் இந்த படத்தோடைய ஆடியோ லான்ச்சை என்ன பண்ணாமல் இருக்காங்களே அப்படின்னு கேட்டால் செப்டம்பர் 13ஆம் தேதி இந்த படத்துடைய ஆடியோ லான்ச்சை பண்ண போகிறாங்க. ரொம்பவே கிராண்டாக பண்ண போகிறாங்க. அண்ட் அதில் தனுஷுடைய ஸ்பீச்சுமே ரொம்ப முக்கியத்துவமாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போ வரைக்கும் டென்டேட்டிவாக செப்டம்பர் 13ஆம் தேதி அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் எந்த ஒரு மாற்றங்களும் இருக்கிறதுக்கான சான்சஸ் கிடையாது. மேபி இருந்துச்சுன்னா அதை கூடிய விரைவில் அப்டேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த இசை வெளியீட்டு விழாவுக்கான டிக்கெட்ஸ் அவங்களுடைய ரசிகர் மன்றத்திலலாம் இப்போ கொடுக்க ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களா. சீக்கிரமாகவே idli kadai படத்தை பற்றின அப்டேட் நமக்கு நிறைய வரும்னு எதிர்பார்க்கலாம். சிவகார்த்திகேயனுடைய அடுத்தடுத்த படத்துக்கு சாய் அபயங்கர் தான் இசையமைக்கணும் அப்படின்னு ஃபிக்ஸே பண்ணிட்டாங்க போல. என்ன ரீசன் அப்படின்னா சிவகார்த்திகேயன் அடுத்தடுத்த படங்கள் செம பிஸியாக நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் அனிருத்தோடைய இசை, இன்னொரு பக்கம் சாய் அபயங்கர், இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான்ப்பா இனிமேல் படங்களுக்குன்ற மாதிரி ஃபிக்ஸே பண்ணிட்டார் போல. அண்ட் இப்போ விநாயகோடைய இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் ஃபேஷன் ஸ்டுடியோஸோடைய ப்ரொடக்ஷன்ல நடிச்சுட்டு இருக்காரு. இந்த படம் இல்லாமல் அடுத்தபடியாக சிபி சக்கரவர்த்தியோட சேர்ந்து இன்னொரு படம், அதுவும் ஃபேஷன் ஸ்டுடியோஸே தயாரிக்கிறாங்க. இந்த ரெண்டு திரைப்படத்துக்கும் இப்போதைக்கு இசையமைப்பாளர் மட்டும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ரெண்டுமே சாவி அபயங்கர் மட்டுமே தான் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. கன்ஃபார்மே பண்ணியாச்சு. சாய் அபயங்கர் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி பென்ஸ் படத்துல தான் இசையமைப்பாளர்னு சொன்னாங்க. அண்ட் அதுக்கப்புறமா சிவகார்த்திகேயனுடைய மദ്രാசி படத்துல ஒரு பாட்டு அனிருத்தோட இசையில பாடி அண்ட் கண்டினியூஸா சிவகார்த்திகேயனுடைய படங்களுக்கு சாய் அபயங்கர் இசையமைக்கிற மாதிரி இப்போ உருவாகிருச்சு. இந்த ரெண்டு படங்கள் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய படங்கள் சாய் அபயங்கருடைய கைவசம் இருக்கு. இசையமைப்பாளராக வந்தவங்க எல்லாருமே நடிக்க போயிட்டாங்க. அதனால இந்த துறையில இப்போ இடம் காலியாக தான் இருக்கு, கரெக்டாக போய் ஃபில் பண்ணிடணும் அப்படின்னு யோசிச்ச சாய் அபயங்கர் ரொம்ப ப்ரிப்பேர்டாக பிளான் பண்ணி இப்போ இது மாதிரி ஒரு விஷயத்துல இறங்கியிருக்காரு. அண்ட் வரிசையா நிறைய படங்களும் அவருடைய கைவசம் புக் ஆகிட்டே தான் இருக்கு. சங்கருடைய இயக்கத்துல வந்த எல்லா படங்களுமே ஒரு பெரிய பிரம்மாண்டம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா வரிசையா நிறைய படங்கள் கொஞ்சம் கொஞ்சமா ரசிகர்கள் மத்தியில ஒரு மிக்ஸ்டு ரிவ்யூஸ் மட்டுமே வாங்கிட்டு இருக்கு. ஆனா எந்த படமும் பெருசா பேசப்படல. அதுக்கேற்ற மாதிரியான ப்ரிப்பரேஷன்லயும் இப்போ இருக்காரு. ஆனா அவருடைய மகளான அதித்தி சங்கர் இப்போ ஒரு வலம் வந்துகிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். தமிழ்ல மட்டும் இல்லாம தெலுங்குலையுமே அவங்க ஹீரோயினா படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது இல்லாம அவருடைய பையனான அர்ஜித் AR Murugadoss கிட்ட கொஞ்ச நாள் உதவி இயக்குனராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அண்ட் அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இப்ப திடீர்னு அர்ஜித் கதாநாயகனா இன்ட்ரடியூஸ் ஆக போறாரு ஒரு படத்துல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அட்லியோடைய அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் இந்த படத்தை இயக்க போறதாகவும் பேஷன் ஸ்டுடியோஸ் தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போறதாகவும் சொல்லியிருக்காங்க. படம் எப்பயும் போல ஒரு நல்ல லவ் சப்ஜெக்டாகவும் நிறைய நிறைய ஆக்ஷன்ஸ் இருக்கிற மாதிரியும் உருவாக்குறாங்களாம். சிவா இந்த திரைப்படத்தை இயக்க போறாரு, அதான் அட்லியோடைய அசிஸ்டன்ட் டைரக்டர். அதனால இந்த படத்தின் மூலியமா சங்கருடைய மகன் அர்ஜித் கதாநாயகனா இன்ட்ரடியூஸ் ஆகிறாரு. யோகி பாபு தெலுங்குல இன்ட்ரடியூஸ் ஆகிறாரு குர்ரம் பாபி ரெட்டி அப்படின்ற படம் மூலியமா. நம்ம எல்லாருக்கும் தெரியும், பத்மஸ்ரீ விருது வாங்கின பிரம்மானந்தம் இந்த படத்துல கதாநாயகனா நடிக்க போறாரு. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு திரைப்படமா இது இருக்கும் அப்படின்றத ஸ்கிரிப்ட் பார்த்தே டிசைட் பண்ணி இந்த படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல நடிக்கிறதுக்கு யோகி பாபுவும் ஓகே சொல்லிட்டாரு. அதையும் மீறி பிரம்மானந்தம் எத்தனை படங்கள் நடிச்சிருக்காரு, ரொம்ப ரொம்ப சீனியர் மோஸ்ட் ஆக்டர். அவரோட இணைஞ்சு ஒர்க் பண்ணும் அப்படின்றதே ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். அது மட்டுமே போதும் அப்படின்னு சொல்லி முரளி அப்ரோச் பண்ணும்போதே, அதாவது இந்த திரைப்படத்தோட இயக்குனரான முரளி அப்ரோச் பண்ணும்போதே அவர் ஓகேன்னு சொல்லிருக்கிறது மட்டும்தான் அவர்கிட்ட இருந்து வந்த பதிலாகவே இருந்துச்சான். அண்ட் ரெண்டு பேருடைய காம்பினேஷன்ல இந்த படத்துல ஏகப்பட்ட காமெடி சீன்ஸ் வச்சிருக்கோம். ப்ராம்ப்ட் அடிச்சா இந்த படத்தை சிறப்பாக நம்ம பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி மக படிக்கவும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபன்னான பல விஷயங்கள் யோகி பாபு ஷேர் பண்ணியிருந்தாலும் இந்த படத்தின் மூலியமா தெலுங்குல யோகி பாபு இன்ட்ரடியூஸ் ஆகுறாரு. ஸோ தமிழ்ல போதுமான அளவுக்கு பிஸியானதுக்கு அப்புறம் இப்போ அப்படியே தெலுங்குக்கு ஜம்ப் ஆயிட்டாரு. த்ரிஷா இப்போ திடீர்னு சிம்ரன் நீங்க என்னுடைய பெரிய இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் இணையத்துல செம்ம வைரல். ஏன்னா குட் பேட் அக்லி படத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. இது என்ன புதுசா? இதுக்கு முன்னாடியே ஜோடி படம்லாம் பார்த்தோம்னா சிம்ரனோட சேர்ந்து த்ரிஷா நின்றுட்டு இருந்திருப்பாங்க. என்னதான் மௌனம் பேசியதே படம் மூலியமா த்ரிஷாக்கு ஒரு பெரிய எக்ஸ்போஷர் எல்லாக்கிட்டையும் கிடைச்சிருந்தாலும் அதுக்கு முன்னாடியே சிம்ரனோட நிறைய இடங்கள்ல ஒரு ஃப்ரெண்டாகவும் இல்லை பக்கத்துல நிற்கக்கூடிய கேரக்டராகவும் நடிச்சிருப்பாங்க. அண்ட் அது மூலியமாவே அவங்க திரைக்கு இன்ட்ரடியூஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன சொன்னாலும் சரி, இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படின்ற படத்தை த்ரிஷா பார்த்ததுக்கு அப்புறமா எப்படிப்பட்ட ஒரு ஆக்டர் அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்ப சட்டிலாக ஹேண்டில் பண்ணுறாருங்க கேரக்டரை. அண்ட் குட் பேட் அக்லியில் என்னடானா ரொம்ப மாஸ் காட்டுறாங்க. இப்படி எல்லாத்தையுமே கலந்து பண்ணக்கூடிய ஒருத்தங்க சிம்ரன் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி அவங்கள பயங்கரமாக புகழ்ந்து தள்ளியிருந்தாங்க. என்னதான் இப்போ பீக் ஆக்டர் ஆக்ட்ரஸ் நிறைய பேர் இருந்தாலும் சிம்ரன் மேம் என்னுடைய பெரிய இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு அவங்க சொன்ன விஷயம் இப்போ இணையத்தில் செம வைரலாக போய்கிட்டு இருக்கு. கூடிய விரைவில் மறுபடியும் சேர்ந்து இவங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல ப்ராஜெக்டில் கமிட் ஆகணும் அப்படின்ற மாதிரியும் அவங்களுடைய ரசிகர்கள் கேட்டுட்டு இருந்தாங்க. அண்ட் த்ரிஷாக்கும் அதில் முழு சம்மதம், அப்படி ஒரு ஸ்கிரிப்ட் வந்தால் கண்டிப்பாக நான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்களாம். இன்னைக்கு நம்மளுடைய சினிபுத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.